ஜூபிடர் அரிமா சங்கம் சார்பில் திருமதி திரிபுரி திரிபுர சுந்தரி அவர்கள் அவர்களது தாயார் திருமதி தாயார் திரு திரிபுர சுந்தரி அவர்களின் நினைவாக அவர்களின் மகள் மீனா சப்தரிஷி அவர்கள் கோவை மாநகராட்சி ஆதரவற்றோர் முதியோர் தங்கும் இல்லத்தில் உள்ள நூற்றி ஐம்பத்தைந்து முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் காலை உணவு அளித்து சிறப்பித்தார்கள். இந்த நிகழ்வை கோவை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் திரு அழகு ஜெயபாலன் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து ஜோன் சேர்பர்சனாக இருக்கும் திரு குமரேசன் அவர்களும், டைரக்டரி கமிட்டி சேர்மன் திரு சோமசுந்தரம் அவர்களும், இன்சிட்டியை சேர்ந்த நானும் திரு சிவ சுகுமார் அவர்களும், திரு ஜூபிட்டர் கிளப் சந்திரசேகரன் அவர்களும், திரு சங்கமித்திரை கிளப்பை சேர்ந்த வெற்றிவேல் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம். முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்களும் சமூக சேவை செய்து வரும் அண்ணன் திரு பொன்னம்பலம் அவர்கள் ஏற்பாடு செய்தார்கள். அவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். முன்னூற்றி இருபத்தி நாலு ஒன்றிய மாவட்டத்தில் உள்ள ஜூபிட்டர் சங்கம் தனது பசிப்பிணி போக்குதல் நிகழ்ச்சியை வரு நாளொரு மூலமாக முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் தலைவர் பொன்னம்பலம் அவர்கள் சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டிருக்கிறார். அதில் இன்று காலை ஆர்எஸ்புரத்தில் உள்ள இந்த முதியோர் இல்லத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. அதில் முன்னாள் ஆளுநர் பெருந்தகை அழகு ஜெயபாலனும், டைரக்டர் கமிட்டி சேர்மன் சோமசுந்தரம் ஆகிய நானும், இன்சிட்டியைச் சேர்ந்த ஜெகதீசன் அவர்களும், ஜோன் சேர்பர்சன் குமரேசன் அவர்களும், மற்றும் இன்ஜினியர் சந்திரசேகரன் அவர்களும் மற்றும் இந்நிகழ்ச்சியை மிக சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்த பொன்னம்பலம் அவர்களும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்கள். அனைவரும் கலந்து கொண்டு மிக சீரும் சிறப்புமாக இந்த க ஃபீடு த ஹங்கர் நிகழ்ச்சியை கலந்து கொண்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் நன்றி.